ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க?
இந்த வந்து இன்னைக்கு வந்து கர்நாடகா மாநில சிந்தாமணி மார்க்கெட்டுங்க.
ஓகே, இன்னைக்கு வந்து எந்த ஊர்ல வந்திருக்காங்க?
எல்லாமே உடுமலைப்பேட்டைக்கு தான் போகுதுங்கண்ணா. நமக்கு ரெகுலர் கஸ்டமர் தான்.
உடுமலைப்பேட்டை.
இதோட மூணு டைம் வந்து எடுத்துட்டு பிறகு எல்லாமே உடுமலைப்பேட்டை.
ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து சந்தையில் எப்படிண்ணா இருக்கு மாடு வரத்து?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. கொஞ்சம் ஈத்து மாடு தான் அதிகமாக இருந்துச்சுங்க.
ம்
கெடேர் வயசுல கொஞ்சம் மீடியமாக தான் இருந்துச்சுங்கண்ணா. இருந்தாலும் கொஞ்சம் கெடேர் வயசாக கொஞ்சம் பெருக்கி எடுத்துருக்குங்க. விலைக்கு பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
ஓகே, விலைக்கு பரவாயில்ல.
எல்லாமே தலசம் தானா, எல்லாமே தலசம் தான். ஒரே ஒரு மாடு மட்டும் தான் உங்களுக்கு ஈத்து மாடு வருங்க.
எல்லாமே தலை செய்து தான்.
எல்லாமே தலசம் தானா,
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் ஃபார்ம் டைப்பு தானா?
எல்லாமே ஃபார்ம் டைப் தானா. எப்பவுமே நம்ம வீடியோல எப்பவுமே லைவா பல்லு கட்டுங்க. இதோட பல்லு பாருங்க, நாலு பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
நாலு பல்லா?
நாலு பல்லு தான் போட்டிருக்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே
இதையும் பல்லு பாருங்க, இது நாலு பல்லு தாங்க.
ஓகே.
ஓகே அப்படி நாலு பல்லு.
ஸோ எல்லாம் நாலு பல்லு, இது நாலு பல்லு, இது நாலு பல்லு.
இது பிடிச்சிங்கண்ணா, நாலு நாலு பல்லு தான் போட்டிருக்குதுண்ணா. இது பாருங்கண்ணா, இது ஆறு பல்லா இருந்துச்சுங்க. இது ஆறு பல்லு தான், ரெண்டாவது லாக்டேஷனுங்க. இது பாருங்கண்ணா, ரெண்டு பல்லு தாங்க. பாருங்க, ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குது.
ஆ
இது பாருங்க, இது ரெண்டு பல்லு தாங்க. நம்ம எப்பவுமே லைவா தான் பல்லு பிடிச்சி காட்டும். இது பல்லு ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குது.
ஆ ஸோ எனக்கு ரெண்டு பல்லு அதிகமாக இருக்கு.
ஆமா, நம்ம வாயில சொல்றது மட்டுமே இல்லைங்க, நம்ம நம்ம வீடியோல காட்டணும் இல்லைங்களா.
ஆ
பாருங்க, இது நாலு பல்லுங்க.
ஓகே
இது பாருங்க, ரெண்டு பல்லுங்க. ஓ பாருங்க, ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது.
ஓகே ஓகே
இதுவும் பாருங்கண்ணா, ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது.
ஓகே. ஸோ எல்லாம் ரெண்டு பல்லு நிறைய இருக்கு.
ஆமாண்ணா, நம்ம எடுக்கிறது எப்பவுமே சிந்தாமணி மார்க்கெட்ல வந்தா ரெண்டு பல்லு நாலு பல்லு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான் நூத்துக்கு தொண்ணூறு மாடு எடுப்பேங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. இதுக்கு முன்னே வந்து எடுத்துட்டு போனது ரெண்டு டைம் எடுத்துட்டு போனாங்க.
அவங்க எல்லாம் எப்பயுமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான் எடுப்பாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி எடுத்துட்டு போனதும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான். நான் ரெண்டாவது டைம் எடுத்ததும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான். இதுவும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான் எடுத்திருக்கேன். ஒன்னே ஒன்று மட்டும் தான் ஒரு ஈத்து மாடுங்க.
ஓகே,
மீதி எல்லாமே தலசங்கடியார் தானுங்க. கெப்பாசிட்டி எல்லா மாடும் டுவெண்ட்டி லிட்டர்ஸ் எபோ தானா, டுவெண்ட்டிக்கு மேலே தாங்க.
டுவெண்ட்டிக்கு மேலே தான்.
எல்லாமே ப்ரீடு வைஸான மாடுங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இதுக்கு.
ஃபர்ஸ்ட் இதுக்கே கரெக்டுங்கண்ணா, டுவெண்ட்டிக்கு மேலே தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இன்னைக்கு வந்ததுலேயே ஒரு சிந்தாமணி மார்க்கெட்ல டாப்பான பிரீடா பார்த்து நாம தான் பெருக்கி எடுத்திருக்கேங்க.
இதுக்கு முன்னே எடுத்துருக்கீங்க தான் இந்த சந்தையில்?
இது மூணாவது டைம் எடுக்கிறோங்க.
Okay okay. So இதுக்கு முன்னே எடுத்துட்டு போன கறவையெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
மூணாவது டைம் எடுக்கிறேங்க.
எல்லாமே தலை சேர்த்து எடுத்தீங்க
எல்லாமே பத்து லிட்டருக்கு மேலே தான் கறக்குதுங்க.
ஒரு நேரத்துக்கு.
ஆமாங்க.
ஓகே.
ஆனால் எல்லாமே ஓகேங்க. அதனால தான் மூணாவது டைம் இங்கே வந்து எடுக்கிறேங்க.
ஆ
மூணு டைமே பிரபண்ணம் தான் எடுத்து கொடுத்தாரு.
ஓகே.
மாட்டெல்லாம் நல்லா அடிச்சு தான் பேசி கொடுக்குறாருங்க.
ம்
ப்ரீடு நல்லா இருக்குது, குவாலிட்டியே பரவாயில்ல.
ஓகே.
நம்ம சைடெல்லாம் ஜெர்சி இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் ஊசி போடுறது டக்குன்னு பால் வத்திடுதுங்க.
ம்
ஆனால் இது என்னன்னா ஒரு ஆறு மாதம் சினையானாலும் எட்டு லிட்டரு ஒன்பது லிட்டரு கறக்குது. அது நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து நல்லா பராமரிச்சோம்னா நல்லபடியாக இருக்குங்க.
இப்போ ஹையஸ்ட்டாக வந்து தலை சீத்துக்கு எவ்வளோ கறந்துருக்கணும் நம்ம எடுத்துட்டு போனதுல?
பதிமூணு லிட்டர் கறந்துருக்குதுங்க. என்னோட மாடு ஒரு நேரத்துக்கு இருபத்தாறு லிட்டருங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நேரத்துக்கு, ஒரு நாளைக்கு இருபத்தாறு தலை சீத்துல.
ஒரு நாளைக்கு தலையீத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு லிட்டர் கறந்துருக்குதுங்க.
நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்களே, லைவாவே பாத்துக்கங்க.
அப்ப கறந்துட்டு இருக்குது மாடு.
ஆ கறந்து.
எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து எடுத்தீங்க?
நான் ஸ்டார்டிங் ஒரு எண்பது ரூபாயிலேருந்து ஒரு ஒன்று நாற்பது வரைக்கும் போயிருக்குங்கண்ணா.
ஒன்று நாற்பது வரைக்கும் போயிடுச்சா?
ஒன்று நாற்பது வரைக்கும் போயிருக்கு.
சரி சரி அண்ணா. இப்போ வந்து இதெல்லாம் நமக்கு வீட்டு தேவைக்கு செட் ஆகுமா எப்படின்னா?
நான் வீட்டு தேவைக்கு இல்லைங்கண்ணா, அவங்க எல்லாமே ஃபார்ம் டைப்புங்க.
இல்லை இந்த மாதிரி மாடு செட் ஆகுமா நமக்கு?
வீட்டு தேவைக்கு ஒன்று ரெண்டு செட் பண்ணலாங்கண்ணா.
ஆ
இவங்க முறையா எல்லாம் சைலேஜ், உங்களுக்கு வந்து பில்லட்டு, உங்களுக்கு டிஎம்என்ஆர் அதெல்லாம் கொடுக்குறவங்கண்ணா.
ஓகே.
இவங்க முறையா பராமரிக்கிறவங்க, twenty four hours water content இருக்கிற மாதிரி பாக்குறவங்க.
ம்
அதனால இவங்க எப்பயுமே ஒரு ஜென்யூனான ஒரு ஃபார்ம் டைப்பான பார் ஆள் பார்ட்டிங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. மற்ற வேறு யாரும் வரலையா இந்த வாரம்?
இல்லை ஒன்லி ஒன்லி ஒரே கஸ்டமர் தாங்க. ஆமாம் ஆமாங்க, ஒரே கஸ்டமருக்கு எட்டு மாடுங்கண்ணா.
ஒரே கஸ்டமர் தான். சரி,
அதெல்லாம் அவங்க பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்குவாங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு சர்க்கிளில் பிரிச்சு பிரிச்சு ஒரு மூணு மூணு மாடை எடுத்துக்குவாங்க.
ம் ஓகே ஓகேண்ணா. அப்படியே ஒவ்வொரு மாடம் சொல்லுங்க.
ஆ சொல்லிக்கிறேண்ணா. இது பாருங்கண்ணா, நாலே பல்லு தாங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்னா நல்ல மாடு உங்களுக்கு ஏபிஎஸ் செமனுங்க.
ம்
ஏபிஎஸ்ன்றது அமெரிக்கன் பிரீட் சொசைட்டிங்கண்ணா. அதுல இருந்து இந்த ஜீன் வந்து ஜெனட்டிக் பண்ணதுங்க. இருக்கிற கர்நாடகா இருக்கிற ஏபிஎஸ்ங்க.
ஆ
நீங்க ஃபாரின்ல இருக்கிற ஏபிஎஸ் வேறங்க. அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கே தேர்ட்டி லிட்டர்ஸ் ஃபார்ட்டி லிட்டர்ஸ் கிடைக்குங்க.
ஆ
இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் எதிர்பார்க்கலாம்னா டுவெண்ட்டி லிட்டர் கீழே இறங்காதுன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
First lactation இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
first லாக்டேஷனுங்க. அண்ணா உங்களுக்கு ஒன்றும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் டைம் இருக்குதுங்கண்ணா.
Twenty days ஆகுமா?
டுவெண்ட்டி டேஸ் டைம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ்ல உங்களுக்கு வந்து ஃபைவ் இது டெர்மினேட்டருங்கண்ணா.
ஓகே
இது வந்து ஃபைவ் டைப்புங்கண்ணா. இது இது உங்களுக்கு ஒரு பத்து பாஞ்சு நாள் டைம் இருக்குது. இது ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் எபோ தானா மில்க்.
ஓகே ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நான் ரெண்டு பல்லு தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காம் சுத்துல மாடுங்க. இது ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. இது ரெண்டாவது சூழா இருக்குங்கண்ணா. இருபத்தி ரெண்டு லிட்டர் ஆறு பல்லு போட்டுருச்சுங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே ஓகே.
இது உங்களுக்கு ரெண்டே பல்லுங்க. ரெண்டே பல்லு குட்டிங்கண்ணா. இது எல்லாமே உங்களுக்கு சொல்ல போனா ஒரு ரெண்டரை வயசு குட்டி தானுங்க. ரெண்டு பல்லு தான் நாலு பல்லு தான் போட்டுருது. ஒரு வளர்ப்பு கண்ணு என்ன குவாலிட்டி இருக்குதோ அந்த மாதிரி தாங்க. இது சொல்ல போனா வளர்ப்பு கண்ணு மாதிரி தாங்க.
ஆ
எல்லாமே ரெண்டரை வயசு குட்டி தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் எபோ தானா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பல்லு தாங்க. இது நல்லா காம்சத்துல இருக்குதுங்கண்ணா. இது உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குது. இது ஒரு டுவெண்ட்டி லிட்டருக்கு எபோ தானா.
ம்
இது வந்து குட்டி வச்சிருக்குதுங்கண்ணா. இப்போதான் அழுக்கு போட்டுச்சுங்க, உங்களுக்கு உறுப்பு போட்டுச்சுங்கன்னா நாய் செத்த சொல்லுவாங்க.
ம்
இது முறையா நாங்கள் பார்த்தோம். இது வந்து ஒரு இப்போ வரைக்கும் ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்குதுங்களா.
பதினெட்டு.
ஆமா ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. நல்லா ஹைட்டில் இருக்க மாடு பதினெட்டு தான் இருக்குன்றீங்க.
ஆமா, நம்ம பதினெட்டு லிட்டர் தான் இப்ப கறக்குதுங்க.
ஆ
கண்ணு போட்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க. இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேல கறக்குங்கண்ணா.
டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே.
ஆமா ஆமா, டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேல கறக்குங்கண்ணா.
ஓகே. இந்த மாடுங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
ஆ
இது உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. டுவெண்ட்டி லிட்டர் செபோனா.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசம் டைம் இருக்குதுங்கன்னா. இது ஹெச்எஃப்ல உங்களுக்கு டீசல் டைப்பான மாடு, ஏபிஎஸ் செமன் தாங்க. இது உங்களுக்கு ஒரு இருபது லிட்டருக்கு மேல தாங்கண்ணா. இப்போ எடுத்துங்கிறது மாடு எல்லாமே இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டருக்கு வாங்கண்ணா பர் டேக்குங்க.
ஓகே ஓகே
எல்லாமே நாலு காம்பு இடைவெளி, எல்லாமே ரோஸ் காம்புங்க. நல்லா ஃபார்ம் டைப்புக்கான ஏற்ற மாடுங்கண்ணா. இந்த மாதிரி மாடு கொண்டு போய் செட் பண்றது ரொம்ப ஈஸிங்க. செட் பண்ணிட்டோம்னா ஒரு அடுத்த கண்ணுக்கு அடுத்த கண்ணு பால் இன்க்ரீஸ் ஆகக்குள்ள அவங்க ஏரியா மாடா செட் ஆயிருங்க.
ஓகே.
கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்குங்க. ஒரு அதே ஈத்து மாடா கொண்டு போய் ஒரு மூணாயிரத்து நாலாயிரத்து கொண்டு போய் நம்ம மில்க் அதிகமா இருக்கிற டைம்ல வச்சோம்னா ஏன்னா பிரச்சனை வந்தா நம்மளுக்கு அடாப்ட் ஆகாதுங்க.
ம்
இதெல்லாம் ஒரு கிடையர் டைப்பான மாடுங்க. ஈஸியா செட் பண்ணிக்கலாங்கண்ணா.
இப்போ தலை செய்யத்துக்கு நம்ம சொல்கிற மாதிரி கறவை கிடைக்குமாண்ணா?
தலை சீத்து கிடைக்குங்கண்ணா. நம்ம ஒரு எதை வச்சு சொல்றோம்னா,
ஏன்னா நம்ம நேரில் அதை பார்த்ததில்ல, கறந்ததும் கிடையாது. ஸோ அது கறக்குமான்றதா வருது.
ஆமா, நான் மாடு பொறுத்த வரைக்கும் கறக்கிற மாடு இருக்குதுங்க.
ம்
அதாவது நம்ம என்னன்னா ப்ரீடு வைஸ், அதோட குவாலிட்டி வைஸ், அதோட டைப் வைஸ், நல்லா காமெடி விலை பொறுத்து சொல்லுவாங்க.
ம்
அவங்க பராமரிச்சாங்கன்னா கண்டிப்பா கறக்குங்கண்ணா.
ஓகே
இவங்கெல்லாம் பராமரிச்சிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா.
வணக்கண்ணா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அண்ணா வணக்கங்க. நாங்க உடுமலைப்பேட்டைங்க.
உடுமலைப்பேட்டை.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கீங்க தான் இந்த சந்தையில?
இது மூணாவது டைம் எடுக்கிறோங்க.
Okay okay. So இதுக்கு முன்னாடி எடுத்துட்டு போன கறவையெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
மூணாவது டைம் எடுக்கிறேன்.
எல்லாமே தலை சீத்து எடுத்தீங்க
எல்லாமே பத்து லிட்டருக்கு மேலதான் கறக்குதுங்க.
ஒரு நேரத்துக்கு.
ஆமாங்க.
ஓகே.
ஆனா எல்லாமே ஓகேங்க. அதனாலதான் மூணாவது டைம் இங்க வந்து எடுக்கிறேங்க.
ஆ
மூணு டைமே பிரபனம் தான் எடுத்து கொடுத்தாரு.
ஓகே.
மாட்டெல்லாம் நல்லா அடிச்சு தான் பேசி கொடுக்குறாருங்க.
ம்
ப்ரீடு நல்லா இருக்குது, குவாலிட்டியே பரவாயில்ல.
ஓகே.
நம்ம சைடெல்லாம் ஜர்ஜி இருக்குங்க. ஆனா அதெல்லாம் ஊசி போடுறது டக்குன்னு பால் வத்திருதுங்க.
ம்
ஆனா இது என்னன்னா ஒரு ஆறு மாசம் சினையானாலும் எட்டு லிட்டர் ஒன்பது லிட்டர் கறக்குது. அது நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து நல்லா பராமரிச்சோம்னா நல்லபடியா இருக்குங்க.
இப்போ ஹையஸ்ட்டாக வந்து தலை சீத்துக்கு எவ்வளோ கறந்துருக்கோம் நம்ம எடுத்துட்டு போனதுல?
பதிமூணு லிட்டர் கறந்துருக்குதுங்க. என்னோட மாடு ஒரு நேரத்துக்கு இருபத்தாறு லிட்டருங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு இருபத்தாறு தலை சீத்துல.
ஒரு நாளைக்கு தலையீத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு லிட்டர் கறந்துருக்குதுங்க.
நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்களே, லைவாவே பாத்துக்கங்க.
அப்ப கறந்துட்டு இருக்குது மாடு, கறந்துட்டு இருக்குது.
ஆ கறந்துட்டு இருக்கு.
சின்ன சின்ன ப்ராப்ளம் வருதுங்க.
ம்
ஒரு மாசம் கண்ணு போட்டா ஒரு மாசத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது.
ம் ஸோ அதெல்லாமே கரெக்ட் பண்ணிக்கணும்.
அதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணணும், கரெக்ட் பண்ணிக்கணும். அது பராமரிப்பு வந்து பர்ஃபெக்டா டே பை டே கரெக்டா வாட்ச் பண்ணா தான் கரெக்டா கொண்டு போக முடியும்.
ஸோ வாங்கிட்டு போய் கட்டி போட்டால்
வேஸ்ட், அது வேஸ்ட்டுங்க. அப்படி ஆளுகளுக்கு இது செட் ஆகாது.
ஆ
ஃபார்ம் வச்சிருக்கிறோம், நல்லா டெவலப் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம டே வைஸா மாட்டை வந்து நல்லா பராமரிக்கணும்.
ம்
அது வந்து இது வந்து இந்த பிரீடை நல்லா பராமரிக்கல. இப்ப மாட்டு தொழில் பண்றோம் அப்படின்னா அதுல முதலீடு அதிகமா போடுறப்போ எல்லாமே எல்லாமே விலைவாசி ஏறிச்சு. பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, மேவு எல்லாமே விலைவாசி ஏறிச்சு. ஒரு மாடு பத்து லிட்டருக்கு மேல கறந்தா தான் அந்த ஃபார்மை ரன் பண்ண முடியும்.
ம்
இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர்ல கறந்தா அது ஆகாது. அதனாலதான் இங்க வந்து இந்த பிரீடு எடுக்கிறோம். ஆறு மாசம் சினையானாலுமே பிரீடு வந்து பால் குறையறது இல்லை. அதுதான் எங்களுக்கு பெனிஃபிட். அதனாலதான் இங்க வந்து பிரபனம் தான் எடுத்து கொடுக்குறாரு மூணு டைம் எல்லாமே தலைச்சு.
ஸோ சொல்ல போனால் எல்லாமே நீங்கள் வந்து தலை சீத்து தான் எடுக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தலை சீத்து எடுக்கிறது கொஞ்சம் பயப்படுறாங்க, பால் கறக்குமா கறக்காதான்ட்டு.
ஏன்னா இப்ப என்னன்னா நானூறு கிலோமீட்டர் போகணுங்க டிராவல் பண்ணி. இப்ப ரெண்டாவது நீத்து மூணாவது நீத்து அப்படியெல்லாம் எடுக்கல கொஞ்சம் கால்சியம் குறைபாடு வருது.
ம்
ரொம்ப லாங் போகையில மாட்டுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எடுக்கல.
ஓகே
இப்பதான் ரெண்டாவது ஆக்டிவேஷன் ஒண்ணு எடுத்திருக்கிறோம்.
ஓகே
இது வரைக்குமே ஃபுல்லு தலைச்சம் தான் எடுத்திருக்கிறோங்க.
ஓகே ஓகே. இப்போ எடுத்துட்டு போனா நீங்க அதிகமாக கறவை சொல்லிட்டீங்க. எது கம்மியா எவ்வளோ கறந்துருக்கு
ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் பர் ஒரு நேரத்துக்குங்க.
ஒரு ஒரு நேரம்?
பதினாலு லிட்டர் பாஞ்சு லிட்டர் கறக்குது.
ஸோ
இல்ல முப்பது மாடு எடுத்தா ரெண்டு மூணு மாடு கம்மியா தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம எவ்வளவு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஈல்டு கிடைக்கும்.
ம்
நம்ம வந்து ஏனா தானான்னு போட்டோம்னா இந்த ஃபீல்டு செட் ஆகாது.
ஆனா அந்த கம்மியான மாடு ரொம்ப கம்மியில இல்லைங்க, அதுவுமே பதினஞ்சு லிட்டர் கறந்துருக்கு.
அதுதான் சொல்றேன், பதினஞ்சு கறந்துருக்கு.
ம்
அதை பண்றீங்க,
ஆமா ஆமா, அதுதான் கம்மி.
அதுதான் கம்மி.
அதுதான் கம்மி. பதினஞ்சு லிட்டர் தான் கம்மி.
ஆஹ் அதனாலதான் மூணாவது டைம் இங்க வந்து எடுத்த பிரீடெல்லாம் பத்து லிட்டருக்கு மேலதான் வருதுங்க. பொய் சொல்லல.
ஏன்னா நம்ம ஊர் மாடு வந்து பாத்தீங்கன்னா தலை சேர்த்து பத்து லிட்டர் தான் கறக்குதுங்க.
ஒரு
அது அது
ஆமாங்க ஆமா.
நாளைக்கு.
ஈத்து நாங்க வந்து எடுக்கிறப்ப இருந்த மாடு இப்ப கம்மியா தான் வரத்து இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
தலைச்ச கிடேரிங்க ஈத்து மாடு நிறைய வருதுங்க.
ம்
அதனால கொஞ்சம் ரேட் வைஸ் பத்தஞ்சு நாங்க பாக்குறது இல்ல. ஆனா பத்து லிட்டருக்கு மேலதான் கறக்குதுங்க.
கறவை கிடைக்குது.
கறக்குது கறக்குது.
ஓகே. இப்போ நமக்கு வந்து ஃபார்ம் எப்படின்னா லாபம் கிடைக்குதா?
லாபம் கிடைக்குதுங்க. கிடைக்காட்டி தான் வர்றோம். அதாவது ஒரு மாட்டுக்கு வந்து முன்னூத்தம்பது ரூபா செலவு பண்றோங்க.
ஆ ஓகே.
ஒரு இருபது லிட்டருங்க ஒரு எழுநூறு ரூபா கிடைக்குது.
ம்
அதாவது முன்னூத்தம்பது ரூபா செலவுனா இளங்கன்னு மாட்டுல போக போக பால் குறை குறை நாங்களும் ஃபீடை குறைக்கல ஒரு பர் டேக்கும் ஒரு மாட்டுல முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபா இன்கம் கிடைக்குதுங்க.
ஆ ஸோ பாதிக்கு பாதி அதுக்கு போடுறீங்க.
நான் அதை நான் கனெக்ட் பண்ணினேன். ஆமா, பன்னெண்டாயிரம் ரூபா மாசம் எல்லா செலவும் போக ஒரு மாட்டுல பத்து டு பன்னெண்டாயிரம் கிடைக்கும்.
ம்.
இதே பத்து மாசம் கறந்ததுன்னா போதும், ஒரே ஒரே ஈத்துல எங்களுக்கு அந்த லாபத்தை எடுத்து கொடுத்துருது மாடு.
ஓகே.
எல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு தான் அந்த மாடே வாங்குறோம்.
இப்போ நம்ம வந்து எத்தனை கிலோ ஃபீடு இந்த பூசை வைப்போங்க குளுத்தி?
நாலு கிலோங்க மொத்தம். நாங்க மிக்சடு ஃபீடு ஒரு அஞ்சு வகையான ஃபீடு போடுறோமுங்க.
ம்.
அது வந்து சோயா தவிடு, கோதுமை தவிடு, சோயா பொட்டு, இந்த மாதிரி ஒரு ஓட்ஸு, இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகை மக்காணி மாவு, மக்காணி தவிடு, இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையானது போட்டு இப்போ கடல புண்ணாக்கு ஆட் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
ஒரு ஆறு வகையானதை மிக்ஸ் பண்ணி நாங்கள் ஒரு ரெண்டு கிலோ பர் மாட்டுக்கு ரெண்டு கிலோ கொடுக்குறோம்.
ம்.
அதுவாக ஃபீடு வந்து சாந்தி ஃபீடு இந்த மாதிரி அதில் ஒரு ஒன்றரை கிலோ, அப்புறம் அது ஒரு ஒரு மாட்டுக்கு நாலு கிலோ மொத்தமாங்க.
ம். ஓகே.
மீதி அரை கிலோ வந்து சோயா வைக்கிறோம். எட்டு கிலோ வருங்க.
எட்டு கிலோ வந்துடுது.
எட்டு கிலோ பர் டே.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதை வச்சா கறக்குது.
எட்டு மூணு இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க.
ஆ.
பத்து கிலோ சைலேஜ் முந்நூற்றி நாற்பது ரூபா. நான் சொன்னது முந்நூற்றம்பது ரூபா செலவு. இது மட்டும் ஒரு நாளைக்கு மாட்டுக்கு இதுக்கு செலவு பண்ணியே ஆகணும்.
ஓகே ஓகே. இரு.
அதுக்கு மேலாக அந்த வரத்தட்டு, இந்த சோளத்தட்டு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வர தீனி கொடுக்கலாம். அது கொஞ்சம் கொடுத்தாலே போதும்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம ஏரியா வந்து கூலிங்க எப்படிண்ணா?
நார்மலுங்க எல்லாமே எல்லா சீசனுக்கும் மாடு ஒத்து போகும்.
நார்மலாக தான்.
இது கொஞ்சம் அடாப்ட் ஆகிறதுக்கு தான் அந்த ஒரு மாசம் டைம் எடுக்குதுங்க.
இல்லை நம்மள வந்து ம் ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா போனவொடனே கண்ணு போடுற மாதிரி எடுத்துகிட்டு போடுவாங்க. அது வந்து அடாப்ட் ஆகும்போது தெரியாது, அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
அதான் கொஞ்சம் சிரமமா இருக்குங்க. அது அதனாலதான் கொஞ்சம் ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் ஆகி போட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி தெளிவாக எடுக்கிறோம்.
ஓகே. ம்.
நல்ல பிரீடு கிடைக்கல, நாங்கள் அப்புறம் சரின்ட்டு எடுத்துட்டு போறோம். அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. அது மட்டும்
ஸோ அந்த ரெடி ஸ்டேஜ் எப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றீங்க.
கஷ்டமா இருக்குங்க. அப்புறம் வண்டி ஏத்தி கொண்டு போற முறைகளும் இருக்கு.
ம்.
ஒரு வண்டியில ஒரு அஞ்சு தான் ஏற்ற முடியும்னா ஏழு ஏத்திட்டு எல்லாம் நெரிசல்ல நானூறு கிலோமீட்டர் போனாலும் எல்லா மாட்டுக்கும் ஃபால்ட் ஆகும்.
ஆ.
இனி ஏத்துறவங்களும் அந்த ஒன்னு ரெண்டு அந்த வாடகை பார்க்காம கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா மாடு வர்ற மாதிரி பாத்துக்கணும். அது ஒரு சொல்லணும்னு நினைச்சேனுங்க.
ஓகே.
அது மட்டும் ஃப்ரீயா கொண்டு போயிட்டோம்னா மிஸ்டேக் கொஞ்சம் குறையும். டாக்டர் கொடுக்குற காசு குறையுங்க.
ஸோ மாடு வாங்குறதும் மாடு வாங்குறதும் ஏரியா ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகணுன்றீங்க.
வாடகை ஃப்ரீயா எடுத்துட்டு போகணும்.
ஓகே ஓகே
போட்டு நெரிசி கொண்டு போச்சுன்னா சென மாடு நானூறு கிலோமீட்டர் போனா தாங்காதுங்க.
ஓகே ஓகே. இப்போ இது எத்தனை பேர் எடுத்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
மூணு நாலு பேர் எடுத்திருக்கேங்க ஃப்ரெண்டுக்கு.
நாலு பேர் சேர்ந்து எடுத்திருக்கீங்க.
ஆமா, நாலு பேர் சேர்ந்து எடுக்கிறேங்க.
Okay okay.
நாங்க மாசம் மாசம் இப்ப வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. நாங்க கொண்டு போறதை பார்த்துட்டு எங்க சர்க்கிள்ல ஃப்ரெண்டுங்க, எங்க ஊர் பசங்க எல்லாம் இதுல அப்படியே வந்து எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்காங்க.
ம். இப்போ நம்ம தமிழ்நாடு மாடு எடுத்திருக்கீங்களா?
எடுத்திருக்கு.
தமிழ்நாடு சைடு எடுத்திருக்கீங்களா?
தமிழ்நாடு சைடு தான் வச்சிருந்தேங்க. நாங்க பரம்பரையா மாடு வச்சிருக்கிறோம்.
Okay okay.
அந்த மாடுகளை பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் நேரம் கறக்குது.
ம்.
ஆனா வந்து இன்ஜெக்ஷன் பண்ணா ஒரு மாசம் ரெண்டு மாசம் கறக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் படிப்படியா குறைஞ்சு அஞ்சு மாசத்துல பாலே வத்திருது. அந்த மாட்டை வச்சு எங்களால ரன் பண்ணி லாபத்தை எதிர்பார்க்க முடியல.
ஓகே.
அதனாலதான் இங்க வந்து சரி சிந்தாமணி பிரீடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் அப்படியே எடுத்தா என் ஃப்ரெண்டு இப்போ ஒரு ஆறு மாசம் செனை, அதுல வந்து இப்ப என்னங்கன்னா இப்போ ஒன்பது லிட்டர் பால் கறக்குது, கறந்துட்டு இருக்கு.
ம். இப்பயும் கரெக்டு.
எங்களுக்கு எக்ஸ் நாங்க ஒருத்தர் சொல்றதை வச்சு இதை வந்து பாக்கல.
ஆ.
என் ஃப்ரெண்டு இப்படி கறந்துட்டு இருக்குது, கூட வந்திருக்காரு அவருமே. அவரு கறங்காட்டி தான் எங்களுக்கு இது மேல ஒரு மோகம் இருக்கு.
ஓகே ஓகே.
அதாங்க
ஸோ எல்லாமே பார்த்துருக்கீங்க. இது மூணாவது டைம் எடுத்திருக்கீங்க.
இது மூணாவது டைம் எடுக்கிறேங்க.
Okay okay.
நாங்களே முப்பது மாடு எடுத்துட்டோம்.
Okay okay. அதான் ஒவ்வொரு டைம் பத்து பத்து மாடு எடுத்திருக்கீங்க.
பத்து பத்து மாடு எடுக்கிறவங்க.
சரி சார். உங்கள் பேருண்ணா?
பேர் வந்து சுரேஷுங்க.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. நல்லா பார்த்துக்க.
நன்றிங்க.